பார்வதி பையன் பார்வதியை ரொம்ப திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மீனா முத்துவ வர சொல்றாங்க. முத்துவும் வந்துட்டு, "இத்தன நாளா எங்க போன? திடீர்னு உங்க அம்மா இன்னொருத்தவங்ககிட்ட பேசி பழகுறது உனக்கு அவமானமா இருக்குதுன்னு வந்து சண்டை போட்டுட்டு இருக்க. உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா?" அப்படின்ட்டு முத்து கேட்கறாங்க. நல்ல வேளை விஜய் ஆண்டி தான் சொன்னாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்ட்டு பார்வதி பையன் சொல்றாங்க. பார்வதி ஆண்டி பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவங்க ஃப்ரெண்ட்லியா உன்கிட்ட பேசுறது உனக்கு என்ன தப்பா தெரியுது? இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. நீ என்னன்னா உங்க அம்மாவ தனியா விட்டுட்டு நீ எங்கேயோ உட்காந்துட்டு திடீர்னு வந்து சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு முத்து ரொம்ப திட்டி அனுப்பி விடுறாங்க. பார்வதி விஜயாவை பார்த்துட்டு, எதுக்காக என் பையன் கிட்ட நீ என்னை பத்தி தப்பா சொல்லியிருக்க அப்படின்ட்டு ஒரு அறை அறையிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, என்ன பண்ற பார்வதி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா, உனக்கு உன்னை சுத்தி பையன், மருமக எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட அருமை உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியவே இல்லை. தெரியாத உன்னை சுத்தி சொந்தம்லாம் இருக்குது. ஆனா அதை பத்தி தெரிஞ்ச என் பக்கத்துல என் பையன் இல்லைன்னு நான் எத்தனை நாளா ஏங்கியிருப்பேன்னு தெரியுமா? அதனாலதான் உன்ன மாதிரி ஒரு தப்பான ஃப்ரெண்டை பக்கத்துல வச்சுக்கிட்டே இருந்தேன். இனிமேல் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். இனிமேல் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்கிடாத அப்படின்ட்டு பார்வதி சொல்றாங்க. சூப்பர் ஆண்டி, இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கு நீங்க இல்லாமலே இருந்துக்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல விஜயா இருந்துட்டு, எதுக்காக பார்வதி இப்படி சொல்ற? நான் பண்ணது தப்பு தான், நான் அதுக்காக இப்படியா பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, இனி எனக்கு தேவையில்லை, இனிமேல் இங்க கிளாஸ் எதுவும் எடுக்காத, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. இது சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.